Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 14ஆம் தேதி மே மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அமைச்சரவையில் மாற்றங்கள் இல்லை. ஜனாதிபதி அன்ரோ மார்சநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் தற்போதைய அமைச்சரவையில் எந்த மாற்றமும் ஏற்படாது என்று நம்பகரமான வட்டாரங்களிலிருந்து அறிய முடிகின்றது. உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவடைந்துள்ள நிலையில் அமைச்சரவை மறுசீரமைப்பு இடம்பெறவுள்ளது எனவும் பிரதமர் பதவியிலும் மாற்றம் வரவுள்ளது எனவும் தகவல்கள் வெளியாகின. இவ்வாறான பின்னணியிலேயே அமைச்சரவையில் மாற்றங்களை செய்யும் நிலைப்பாட்டில் அரசாங்கம் இல்லை என்று தெரிய வருகின்றது. கடந்த ஆறு மாத கால பகுதியில் அரச நிறுவனங்கள் செயற்பட்ட விதம் தொடர்பில் ஜனாதிபதி அறிக்கை பெற்றுள்ளார் எனவும் அறிய முடிகின்றது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செம்மணி மயானத்தில் நாளை அகழ்வு பணி, ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தி. அரியாலை செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் மனித சிதிலங்கள் அவதானிக்கப்பட்ட பகுதிகளில் நாளை முதல் அகழ்வு பணிகள் இடம்பெற உள்ளன. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் முழுமையடைந்துள்ளன. செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள்ளிருந்து மனித என்பு சிதிலங்கள் அவதானிக்கப்பட்டன. இது தொடர்பில் போலீசாரிடம் வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய விடயத்தை போலீசார் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்றார்கள். இதைத் தொடர்ந்து பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி சம்பவ இடத்தில் நீதவான் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டார். இதன்போது மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வுப் பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாகவே நாளை அங்கு அகழ்வாய்வு இடம்பெறவுள்ளதாக தெரிய வருகின்றது. துறைசார் வல்லுநர்கள் பேராசிரியர் சோமதேவ தலைமையில் இந்த ஆய்வுப் பணிகள் இடம்பெறவுள்ளன. பேராசிரியர் சோமதேவ கடந்த 3ஆம் தேதியன்று மனித சிதிலங்கள் அவதானிக்கப்பட்ட இடத்தில் கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கிளிநொச்சி உள்ளூராட்சி சபைகளுக்கு தவிசாளர்களை பெயரிட்ட தமிழரசு. கிளிநொச்சி மாவட்டத்தின் கரைச்சி, பச்சிலைப்பள்ளி, பூநகரி ஆகிய 3 உள்ளூராட்சி மன்றங்களிலும் பெரும்பான்மை ஆசனங்களை பெற்றுள்ள இலங்கை தமிழரசு கட்சி அந்த சபைகளுக்கான தவிசாளர் மற்றும் உபதவிசாளர் ஆகியோரை பெயரிட்டுள்ளது. மேற்படி 3 சபைகளுக்கான தவிசாளர் மற்றும் உபதவிசாளர் தெரிவு நேற்று முன்தினம் காலை கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட பணிமனையில் நடைபெற்றுள்ளது. 3 உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் தெரிவு செய்யப்பட்டுள்ள உறுப்பினர்களுக்கும் தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளை நிர்வாக உறுப்பினர்களுக்கும் இடையே நேற்று முன்தினம் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த தெரிவுகள் இறுதி செய்யப்பட்டுள்ளன. அதற்கமைய கரைச்சி பிரதேச சபையின் தவிசாளராக அருணாசலம் வேளமாளிகிதன், உப தவிசாளராக புஷ்பநாதன் சிவகுமார் ஆகியோரும், பூநகரி பிரதேச சபையின் தவிசாளராக சிவகுமாரன் ஸ்ரீரஞ்சன், உப தவிசாளராக திருமதி குணலக்ஷ்மி குலவீரசிங்கம் ஆகியோரும், பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையின் தவிசாளராக சுப்பிரமணியம் சுரேன், உப தவிசாளராக சிவகுரு செல்வராசா ஆகியோரும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த தெரிவுகள் தொடர்பிலான மாவட்ட கிளையின் எழுத்து மூல தீர்மானம் கிளிநொச்சி மாவட்ட கிளை தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரனால் கட்சியின் பதில் தலைவரிடம் நேரடியாக கையளிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சம்பளம் வழங்கப்படாததால் கடும் அவதியில் ஊழியர்கள், இலங்கை போக்குவரத்து சபை வவுனியா சாலையில் சம்பவம். இலங்கை போக்குவரத்து சபையின் வவுனியா சாலை ஊழியர்களுக்கான மாத சம்பளம் இதுவரை வழங்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. வவுனியா சாலையில் பணிபுரியும் சாரதிகள், காப்பாளர்கள், பொறியியலாளர்கள் ஆகியோருக்கான ஊதியமே இதுவரை காலமும் வழங்கப்படவில்லை. மாதாந்தம் 8ஆம் தேதி அவர்களுக்கான ஊதியம் வழங்கப்படும் நிலையில் இந்த மாதத்துக்கான சம்பள தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு வார காலம் கடக்கின்ற போதிலும் ஊதியம் இதுவரை வழங்கப்படவில்லை என கூறப்படுகின்றது. பண்டிகை காலம் இடம்பெற்று வரும் நிலையில் தமக்கான சம்பளம் வழங்கப்படாமையால் தாம் நிதி நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளதாக அவர்கள் கவலை தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, 4 சபைகளில் ஆட்சி அமைக்க முனைவோம், கஜேந்திரகுமார் எம்பி தெரிவிப்பு. பருத்தித்துறை நகரசபை, வல்வெட்டித்துறை நகரசபை, சாவகச்சேரி நகரசபை, ஊர்வாத்துறை பிரதேச சபை ஆகிய 4 சபைகளிலும் தவிசாளர் பதவிக்காக எமது உறுப்பினர்களை களமிறக்குவோம் என்று தமிழ் தேசிய பேரவையின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் தையிட்டியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஏனைய சபைகளில் கூடுதலான வாக்குகளை பெற்ற தமிழ் தேசிய நிலைப்பாட்டினுள்ள கட்சிக்கு ஆதரவு தேவைப்படும் பட்சத்தில் வழங்குவோம். தமிழ் தேசியம் சார்ந்த ஒரு இணக்கப்பாடு இல்லாமல் வெறுமனே கதரைக்காக சபைகளை கைப்பற்றும் நோக்கில் செயற்படுவது பொருத்தமில்லை. உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக நம்முடன் பேச்சுவார்த்தை மேற்கொள்ளாது தமிழரசுக் கட்சி ஒருதலை பட்சமாக விலகிக் கொண்டுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு கோரியிருந்த போதும் பங்காளி கட்சிகளுடன் பேசி முடிவை அறிவிப்போம் என்று கூறியிருந்த தமிழ் தேசிய கூட்டணி இதுவரை எந்த முடிவையும் அறிவிக்கவில்லை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மின் கட்டண திருத்தம் தொடர்பான வாக்குறுதிகள் பொய்த்து போயின, ஹர்ஷ டி சில்வா சாடல். மின்சார கட்டணம் குறைப்பு தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி தேர்தல் மேடைகளில் வழங்கிய வாக்குறுதிகள் பொய்த்து போயுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா சுட்டிக்காட்டியுள்ளார். மின்சார சபையின் ஊழல் மோசடிகள் மற்றும் வீண் விரயத்தை குறைப்பதன் மூலம் 30% அளவில் மின் கட்டணத்தை குறைக்க முடியும் என தேசிய மக்கள் சக்தி மக்களிடம் உறுதிமொழி வழங்கியது. எனினும் இந்த உறுதிமொழி தற்போது பொய்த்து போயுள்ளது. இலங்கை மின்சார சபையின் செலவை விடவும் கட்டணத் தொகை குறைவாக காணப்படுவதனால் நட்டம் ஏற்படுகின்றது. மின்சார உற்பத்திக்கான செலவுகளை குறைப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இதனை போட்டித்தன்மை அதிகரிப்பு ஊடாக மேற்கொள்ள முடியும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழ் தேசிய கூட்டமைப்பை தடை செய்திருக்க வேண்டும், பிதற்றுகிறார் சரத் வீரசேகர.
யுத்தம் நிறைவடைந்த கையோடு தமிழ் தேசிய கூட்டமைப்பை மஹிந்த தடை செய்திருக்க வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் அவர் கருத்துரைக்கையில், விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் அரசியல் செயற்பாடுகளுக்காகவே தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஸ்தாபிக்கப்பட்டது. யுத்தம் முடிவடைந்ததன் பின்னர் அதனை அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தடை செய்திருக்க வேண்டும். தமிழ் தேசிய கூட்டமைப்பை தடை செய்யாமல் அலட்சியப்படுத்தியது மஹிந்த ராஜபக்ச செய்த அரசியல் ரீதியான தவறாகும். யுத்தம் முடிவடைந்ததன் பின்னர் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்கள் கடந்த காலங்களை மறந்து இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பினார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமது அரசியல் லாபத்துக்காக அரசியல் அதிகார பகிர்வு பற்றி பேசி தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி இனங்களுக்கிடையில் முரண்பாட்டை உருவாக்கியுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிரிவினைவாதத்தை மீண்டும் தோற்றுவிக்கும் செயற்பாடுகள் தற்போது இடம்பெறுவதை அவதானிக்க முடிகின்றது. அரசியல் பிரபல்யத்துக்காக தேசிய பாதுகாப்புடன் தொடர்புடைய விடயங்களை அலட்சியப்படுத்துவதை அரசாங்கம் தவிர்த்து கொள்ள வேண்டும். மேலும் கனடாவில் பிரம்டன் நகரில் சிங் கவுசி பொது பூங்காவில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள தமிழின அழிப்பு நினைவகம் தொடர்பில் இலங்கை அரசாங்கம் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்த வேண்டும். யுத்தம் முடிவடைந்ததன் பின்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்பை மஹிந்த ராஜபக்ச தடை செய்திருந்தால் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டிருக்கலாம் என்றும் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஊழல் மோசடிகள் இலங்கையில் தாராளம், இதனால் இங்கு முதலிட முடியவில்லை, ஜப்பானிய தூதுவர் பகிரங்கம். இலங்கையின் ஊழல் மோசடிகளுக்கு ஜப்பான் இரையாகியுள்ளது. முதலீட்டு வாய்ப்புகளை ஆராயும் போது இலங்கை முக்கிய இடத்தில் காணப்படுகின்ற போதிலும் நியாயமான நம்பிக்கைமிக்க வெளிப்படைத்தன்மையுடைய வர்த்தக சூழலை இங்கு அவதானிக்கக்கூடியதாக இல்லை என இலங்கைக்கான ஜப்பான் தூதுவர் அகியோ இசோமெடோ தெரிவித்துள்ளார். எனவே முதலீட்டு வாய்ப்புகளை அதிகரித்துக் கொள்வதற்கு அதற்கு பொருத்தமான ஊழலற்ற வெளிப்படைத்தன்மையுடனான வர்த்தக சூழலை உருவாக்குவதற்கு இலங்கை அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் என பாத் பைண்டர் அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த வட்டமேசை கலந்துரையாடல் ஒன்றிலேயே ஜப்பான் தூதுவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் அவர் கருத்துரைக்கையில், ஊழல் மோசடிகளால் இலங்கை அரசாங்கம் பாரிய நெருக்கடிகளை சந்தித்திருக்கின்றது. இவ்வாறான நிலைமைகளை எதிர்காலத்தில் தவிர்த்துக் கொள்வதற்காக தற்போதைய அரசாங்கம் பொருத்தமான வழிமுறைகளை பின்பற்றும் என்று நம்புகின்றோம். இலங்கையில் முதலீடுகளை பாதுகாத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகளின் போது சில ஜப்பான் நிறுவனங்கள் வேறு தரப்பினருடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்த போது எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் லஞ்சம் வழங்குதல், தரகு பணம் வழங்குதல் உள்ளிட்ட மோசடிகளுக்கு இடமளிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இனப்படுகொலை நினைவுச் சின்னம் கனடாவுக்கு அதிருப்தி வெளியிடுக, அனுர அரசுக்கு நாமல் எம்பி அழுத்தம். அரசாங்கம் உடனடியாக கனேடிய உயர்ஸ்தானிகரை அழைத்து இனப்படுகொலை நினைவுச் சின்னம் தொடர்பான இலங்கையின் அதிருப்தியை தெரிவிக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
கனடாவில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபி தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, விடுதலை புலி பயங்கரவாதிகளுடனான மோதலில் எந்த இனப்படுகொலையும் சர்வதேச சட்டத்தின் கீழ் நிரூபிக்கப்படவில்லை. அவ்வாறு நிரூபிக்கப்பட முடியாத நிலையில் கனடா தமிழர் இனப்படுகொலை நினைவுச் சின்னத்தை திறந்து வைத்துள்ளமை கவலைக்குரியது. இலங்கை அரசாங்கம் உடனடியாக கனடிய உயர்ஸ்தானிகரை அழைத்து முறையாக எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். ஒரு சட்டபூர்வமான போரின் பின்னணியில் ஒரு தவறான இனப்படுகொலை கதையை ஊக்குவிப்பது வரலாற்றை திரிவுபடுத்துவது மட்டுமல்லாமல் அது இலங்கையின் நல்லிணக்க செயல்முறைக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ரணில் போல் அன்ரவுக்கு தற்துணிவு கிடையாது, விமல் வீரவன்ச தெரிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்தியா தொடர்பான ஒரு சில விடயங்களில் தற்துணிவுடன் செயற்பட்டார். அந்த தற்துணிவு ஜனாதிபதி அன்ரோ அரசநாயக்கவுக்கு கிடையாது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் மத வழிபாட்டில் ஈடுபட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். பெரும்பான்மை பலம் உள்ளது என்ற ஆணவத்தில் அரசாங்கம் தான் தோன்றித்தனமாக செயற்படுகிறது. 2020ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கத்துக்கு பெரும்பான்மை பலம் இருந்ததையும் அந்த பலம் 2 ஆண்டுக்குள் பலவீனமடைந்ததையும் அன்று அரசாங்கம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தத்தை பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிப்பதாயின் அதற்கு இந்தியாவின் அனுமதியை பெற வேண்டும் என்று ஜனாதிபதி குறிப்பிடுவது வேடிக்கையாக உள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, சிறுபிள்ளைத்தனமான பேச்சு வேண்டாம், அமைச்சர்கள் எம்பிக்களுக்கு அனுர போட்ட கடிவாளம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைச்சர்கள் சிலர் தொடர்பில் ஜனாதிபதி அனுர அரசநாயக்க கடுமையான அதிருப்தி கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பொதுமக்கள் மத்தியிலும் ஊடகங்களிலும் சிறுபிள்ளைத்தனமான அல்லது சம்பந்தமில்லாத கருத்துக்களை வெளியிடும் ஆளும் கட்சி அரசியல்வாதிகள் தொடர்பிலேயே ஜனாதிபதி இவ்வாறு அதிருப்தி கொண்டுள்ளார். கடந்த உள்ளூராட்சி தேர்தலின் பின்னர் நிலந்தி கொட்டகட்சி உள்ளிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், பிரதி அமைச்சர் ஒருவர், 2 அமைச்சர்கள் ஆகியோரை வரவழைத்து இது குறித்து ஜனாதிபதி அதிருப்தியை நேரடியாகவே வெளிக்காட்டியுள்ளார். அத்துடன் மேற்குறித்த அரசியல்வாதிகளை எந்த ஒரு காரணத்தை கொண்டும் இனிவரும் காலங்களில் ஊடக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வேண்டாம் என்று ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் ஊடக பொறுப்பாளர் விஜித ஹேரத் ஆகியோருக்கும் உத்தரவிட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஆட்சி அமைக்க முன் சட்டத்தை படியுங்கள், டில்வினுக்கு முஜிபூர் பதிலடி. உள்ளூராட்சி மன்றங்களை சுவாய்ப்பதற்கு சட்டம் ஒன்று இருப்பதாகவும் அரசாங்கம் பெரும்பான்மை அமைக்க முயற்சிக்கும் முன்னர் சட்டத்தை கவனமாக படிக்க வேண்டும் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தி கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். அந்தந்த உள்ளூராட்சி சபையில் எந்த ஒரு கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காவிடின் தலைவர் அல்லது முதல்வர் வாக்கெடுப்பின் மூலம் தெரிவு செய்யப்பட வேண்டும் என முஜிபுர் ரஹ்மான் சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் அரசாங்கத்திற்கு பெரும்பான்மை பலம் உள்ள சபைகளை அமைப்பதில் எதிர்க்கட்சிகள் தலையிடாது எனவும் ஏனைய சபைகளின் அதிகாரத்தை ஸ்தாபிப்பதில் தேசிய மக்கள் சக்திக்கு எதிர்க்கட்சியின் ஏனைய உறுப்பினர்களின் ஆதரவை வழங்குவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் இது தொடர்பான கலந்துரையாடல்களின் முன்னேற்றம் ஏற்கனவே 90% மேலாக வெற்றியடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, போதைப் பொருள் கொடுத்து வாக்கு பெற்றவர்கள் யார், பெயர் விவரங்களை வெளியிடுங்கள். அண்மைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது சில எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் போதைப்பொருள் விநியோகித்ததாக குற்றம் சாட்டிய துணை அமைச்சர் சதுரங்க அபேசிங்க இதுபோன்ற குற்றங்களில் ஈடுபட்ட உறுப்பினர்களின் பெயர்களை அவர் வெளியிட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன். தேர்தல் பிரச்சாரத்தின் போது எதிர்க்கட்சிகள் போதைப்பொருள் விநியோகிப்பதாக துணை அமைச்சர் குற்றம் சாட்டுகின்றார். தேர்தலை மறந்துவிடுங்கள், ஆனால் அவர் பேசுவது தீவிரமானது. தேர்தலின் போது அவர் ஏன் அவ்வாறு செய்ய தவறிவிட்டார் என்பதற்கான விளக்கத்துடன் அனைத்து தகவல்களையும் போதைப்பொருள் தடுப்பு போலீசாருடன் பகிர்ந்து கொள்ளுமாறு நான் அவரை கேட்டுக்கொள்கின்றேன் என்று MP Ganesan தனது எக்ஸ் தளத்தின் ஊடாக மேற்படி வலியுறுத்தலை செய்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, வடக்கு வைத்தியசாலைகளை மேம்படுத்த விசேட திட்டங்கள், சுகாதார அமைச்சர் தகவல். வடமாகாணத்தில் உள்ள அனைத்து பிராந்திய வைத்தியசாலைகளையும் விசேட 5 ஆண்டு திட்டத்தின் கீழ் அபிவிருத்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வடமாகாணத்தில் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், மன்னார் மற்றும் வவுனியா மாவட்டங்களில் உள்ள அனைத்து பிராந்திய வைத்தியசாலைகளும் வடமாகாண சபையின் ஆதரவுடன் 5 ஆண்டு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் அபிவிருத்தி செய்யப்பட்டு வருவதாகவும், மாகாணத்தில் வாழும் கிராமப்புற மக்களுக்கு சிறந்த மற்றும் வினைத்திறனான சுகாதார சேவைகளை வழங்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் முயற்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.